நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 700க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்களினுடைய ஜாதக ஆய்வுகள், விவாக சக்கரம், திருமண தேதி குறித்தல் எப்படி, நிறைய உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரிலும் ஆன்லைன் மூலமாகவும் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. அதே போல் ஜாதக நோட்டு எழுதி தருவதற்கும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நேரில் மயிலாடுதுறையில் ஆஃபீஸ் வச்சுருக்கேங்க. நேரில் பார்க்க விரும்புபவர்கள் நேரில் வரலாம். நேரில் வர இயலாதவர்கள் ஆன்லைனில் வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகம் அனுப்பி பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு தசையில் அனைத்து புத்திகளுமே நன்மைகளை செய்து விடுமா? அதாவது ஒரு தசை முழுக்க, ஒரு தசையில் அனைத்து புத்திகளுமே நன்மைகளை செய்து விடுமா? ஒரு தசை முழுக்க யோகத்தை தந்துருமா? அல்லது ஒரு தசை முழுக்க அவயோகத்தை தந்துருமா? ஒரு தசையில் உள்ள அனைத்து கிரகங்களுமே நன்மைகள் அளித்து விடுமா? அல்லது அவயோக தசைன்னா அந்த அவயோக தசை முழுக்க முழுக்கவே கெடுதலை தான் செய்யுமா? அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு தசை முழுமையாகவே நல்ல பலனை கொடுத்துருதா? எல்லா புத்திகளுமே நல்ல பலனை கொடுத்துருதா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு தசையில் சில சில முக்கியமான புத்திகளில் தான் அவங்க வந்து உயரக்கூடிய தன்மைகள் வருது. எல்லா புத்திகளும் அவங்க உயர்வது இல்லை. 18 வருட ராகு தசையில் எல்லா புத்திகளுமே சிறப்பை தர்றதில்லை. கன்னி, மிதுனம், துலாம் போன்ற லக்னங்களுக்கெல்லாம் சுக்கிர புத்தி வரும்போது ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். அது சுக்கிரன் நன்றாக இருக்கணும். சுக்கிர புத்திகள், புதன் புத்தி, இது போன்ற புத்திகள்லாம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வரும். கேது வந்து நல்ல நிலையில இருந்தானே கேது புத்தி. ஏன்னா அந்த லக்னத்திற்கு யோகருடைய புத்திகள், சனி புத்தி, சனிலாம் நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா அந்த லக்னத்திற்கு யோகராக. அப்போ இது போன்ற ஒரு சில புத்திகளில் தான் அந்த ஒரு அடித்தளத்தை கொடுத்துருவார். தசை முழுக்க யோகத்தை தருவார். தசை முழுக்க யோகமாக இருக்கணும் அப்படின்னா அந்த தசாநாதனும் அந்த புத்திநாதர்களும் பெரும்பாலும் சஷ்ட அஷ்டகமாக இருக்கக்கூடாது. அதாவது ஆறட்டா இருக்கக்கூடாது. அவயோகர்கள்னு சொல்லக்கூடியவங்க அந்த லக்னத்திற்கு அவயோகர்கள் இருக்காங்கல்ல, அவங்க 3, 6, 10, 11 அப்படிங்கிற உபஜயஸ்தானத்தில் ஓரளவுக்கு நட்பு நிலையில கடுமையான பாவத்துவம் அடையாமல் இருக்கணும். என்னதான் அவயோகர்களாக, அதாவது அவங்க நல்ல நிலையில இருந்தாலும் அவங்களுடைய புத்தியில பெரிய நன்மை எல்லாம் விளையாது, பெரிய கெடுதல் விளையாது.
ஏன்னா ஒரு நல்லா இருக்காங்கல்ல, அதனால பெரிய கெடுதல் விளையாது, அதுக்காக பெரிய நன்மைகளை வாரி வழங்கிவிடும் என்று எடுக்க முடியாது. அந்த லக்னத்திற்கு யோகருடைய புத்திகள் நன்மைகளை தந்துவிடும். அப்ப தசை முழுக்க யோகத்தை தரணுமா அப்படின்னா பெரும்பாலும் அந்த கிரகம் நடத்தக்கூடிய தசாநாதனும் புத்திநாதர்களும் சஷ்டாசகமாக இல்லாமல் இருப்பதே மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்புங்க. சஷ்டாசகமாக இருக்கக்கூடாது. பெரும்பாலும் புத்திநாதர்கள் பாவத்துவம் அடையாமல் இருக்க முடியாது. பெரும்பாலும் புத்திநாதர்கள் பாவத்துவம் அடையாமல் இருக்க வேண்டும். பாவத்துவம்னா சனி, ராகு இது போன்ற தொடர்புகளை பெறுவது, அஸ்தமனம் அடைவது, அமாவாசை சந்திரனோடு இணைவது, இது போன்ற அமைப்பில், அல்லது அது நீச்சம் பெறுதல், நீச்சமும் பெற்று பாவத்துவமும் அடைதல், இது போன்ற விஷயங்களை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த தசை என்பது என்னதான் இருந்தாலும் தசாநாதன் பலவான். தசாநாதன் அந்த லக்னத்திற்கு யோகராக இருக்கும் பட்சத்தில், உதாரணத்திற்கு கன்னி லக்னத்திற்கு சுக்கிரன் நல்லவர், சிம்ம லக்னத்திற்கு குரு நல்லவர், கடக லக்னத்திற்கு செவ்வாய் யோகர், இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கு யோகர் சொல்றோமா. அப்ப தசாநாதன் பலவானாக நல்ல நிலையில இருந்து, அதாவது அந்த லக்னத்திற்கு யோகராக இருக்கின்றார், அவர் நன்றாகவும் இருக்கின்றார் என்ற அடிப்படையில் புத்திநாதர்கள் சரியில்லாக இல்லாவிட்டாலும் கூட பெரிய கெடுதல் எதுவும் நடக்காது, பெரிய நன்மை விளையாமல் இருக்கலாம், எதுவும் எல்லை மீறி போகாது, சமாளிப்பார்கள். ஒரு தசையில ஒருவருக்கு அதே சுக்கிரதசை நடந்து மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போறாங்க. அப்ப ஒருவர் அதே சுக்கிரதசை நடந்து பரவாயில்லை சார், அவங்க வந்து அவர் வந்து 10 வீடு கட்டியிருக்காருன்னா அப்பதான் இவர் ஒரு வீடு கட்டுறாரு. அப்ப ஏன் சார் அந்த சுக்கிரதசை அவருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து 10 வீடு 10 பிளாட்டை வாங்கி போற அளவுக்கு ஆயிருக்கு, எனக்கு ஒண்ணுமே இல்லை, என்ன சார் காரணம்? எனக்கு ஒரே ஒரு வீடு அமைஞ்சிருக்கு, என்ன காரணம்? லக்னம் லக்னாவுடைய பலம். லக்னம் நன்றாக இருக்கின்றது, லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார், அவர் நல்ல யோக பலனை அனுபவிக்கின்றார். இங்கே லக்னம் லக்னாதிபதி வீக்காக இருக்கின்றது, பரவாயில்லை இதாவது தந்திருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்துடுது. அப்போ லக்னம் லக்னாதிபதியுடைய பலத்துக்கு வரணும். அப்போ ஒரு ஜாதகர் முழுமையான அந்த தசையினுடைய முழு பலனை அனுபவிக்கக்கூடிய தகுதியை பெற்றிருக்க வேண்டுமானால் அவருடைய லக்னத்திற்கு அந்த அந்த தசையினுடைய யோக பலனை அனுபவிக்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்க வேண்டும், தசாநாதர்கள் பலம் பெற்றிருக்க வேண்டும். இன்னொரு பாயிண்ட், நீங்க முக்கியமான பாயிண்ட், தசாநாதனுடைய வீடுகள் பாவத்துவம் அடைந்திருக்க கூடாது, கெட்டு போயிருக்கக்கூடாது. வீடுகள்னு சொல்றோம், சுக்கிரனுடைய வீடுகள் ரிஷபம் மற்றும் துலாம், சனியினுடைய வீடுகள் மகரம் மற்றும் கும்பம், செவ்வாயினுடைய வீடுகள் விருச்சகம் மற்றும் மேஷம், இப்படி புதனுடைய வீடுகள் மிதுனம் மற்றும் கன்னி, குருவோட வீடுகள் தனுசு மற்றும் மீனம். இது போன்ற அவருடைய வீடுகள் பாவத்துவம் அடையாமல் இருக்க வேண்டும். தசாநாதனுக்கு புத்திநாதர்கள் பெரும்பாலும் சஷ்டாசகமாக இல்லாமல் இருப்பது நல்லது. ஒருவேளை சஷ்டாசகமாக இருந்து திக்பலம், சுபத்துவம் இது போன்ற அமைப்பில் இருந்து, ஆட்சி உச்சம் இது போன்ற அமைப்பில் இருந்து அதற்கும் விதிவிலக்குகள் உண்டு.
அப்பதான் அந்த தசையினுடைய முழு பலனை அந்த ஜாதகர் அனுபவிக்க முடியும். அதுலேயும் சில முக்கியமான புத்திகள் வரும்போது அவருக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வை கொடுத்து அந்த உயர்வின் வாயிலாக, அந்த நட்பின் வாயிலாக, அந்த தொழில் கூட்டாளியினுடைய வாயிலாக, அந்த தொழிலை அந்த தசையிலே ஆரம்பித்ததன் வாயிலாக, அந்த புத்தியில் ஆரம்பித்ததன் வாயிலாக அவர் தொடர்ச்சியாக அதை கண்டினியூ பண்ணி கொண்டு வந்துட்டே இருப்பார். இந்த புத்தியில் எனக்கு தொழில் அமைஞ்சதுங்க, அதுலேருந்து 25 வருஷமாக தொழில் நடத்திட்டு இருக்குங்க. இந்த புத்தியில் எனக்கு வேலை அமைஞ்சதுங்க, அதுலேருந்து தொடர்ந்து 25 வருஷமாக வேலைக்கு போயிட்டு இருக்குங்க. இந்த புத்தியில் தாங்க இவருடைய நட்பு கிடைச்சது, 30 வருஷமாக அவருடைய நட்பு தொடருது, அவர் எனக்கு உதவுறாரு, நான் அவருக்கு உதவுறேன். அப்போ அந்த புத்தியால் தொடர்ச்சி அந்த கண்டினியூட்டி தொடர்ச்சியாக அவங்க வந்து அந்த வளர்ச்சியை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மைகளை அந்த தசையானது கொடுக்குது. அப்போ முழுக்க முழுக்க ஒரு தசை முழுக்க யோக பலனை தருவதில்லை. அதே போல் ஒரு தசையில் உள்ள அனைத்து கிரகங்களுமே முழுக்க முழுக்க கெடுபலனையும் கொடுப்பது இல்லை. சிம்ம லக்னத்திற்கு சனி அவயோகர், சனி தசை வரக்கூடாது, அதில் நிறைய விதிவிலக்கு இருக்குது. 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருந்தார், நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. நட்பு நிலையில் இருக்காரு, சுபத்துவம் அடைந்திருந்தால் இது போன்ற. அப்போ அந்த தசையில எல்லா புத்திகளுமே பிரச்சனை கொடுத்துருமா? சனி தசை வந்துருச்சு, இன்னும் 19 வருஷமும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இருக்கா? ஒரு சில புத்திகள் அவங்களுக்கு முன்னேற்றம் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய அளவில் அடுத்தடுத்த புத்திகள் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கும். அடுத்தடுத்த புத்திகள் சப்போர்ட் பண்ணாது. இல்லை சார், அதுக்குன்னு சனி தசை முழுக்க எனக்கு அவயோகம்னு சொல்ல முடியாது. ஒரு சில புத்திகள் எனக்கு குரு புத்தி வரும்போதெல்லாம் நல்லா இருந்திருக்கு, புதன் புத்தி வரும்போது நல்லா இருந்திருக்கு, சூரிய புத்தியெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருந்தது. ஆனால் என்ன ஒன்று, அப்போ சம்பாரிச்சதை என்னால் தக்க வச்சிக்க முடியல, கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா அடுத்தடுத்தவருடைய கிரகங்கள் சற்று பாவத்து மனிதர்கள் இருக்கும்போது கண்டினியூ பண்ண முடியலன்னு வேணால் பாயிண்ட் வரலாம். 19 வருஷமும் ஒருத்தர் போட்டு படுத்தி எடுக்கணும் இல்லை, அவருக்கு இடையில வரக்கூடிய சில புத்திகள்லாம் நன்மை செய்திருக்கும். ஆனால் நன்மையை தொடர்ச்சியாக தக்க வைத்து கொள்ளக்கூடிய அளவில் அவருடைய லக்னம் லக்னாதிபதி பலமிழந்திருக்கும். அதை வந்து அவர் தக்க வச்சுக்க முடியாது. அது போன்ற விஷயங்கள் அது இருக்கும். அல்லது அடுத்தடுத்தருடைய புத்திகள் சரியில்லாத புத்திகளாக சஷ்டாஷ்டகம் அதிகமாக இருக்கக்கூடிய அளவில் இருக்கும் போதும், சஷ்டாஷ்டமாக இருந்தாலும் அந்த சஷ்டாஷ்டக 6, 8 புத்திநாதர்கள் பாவத்துவம் அடைந்த நிலையில், பாதிக்கப்பட்ட நிலையில் இருப்பார்கள். அப்போ அது போன்ற அமைப்பில் இருக்கும்போது அந்த இடத்துல அந்த தசை முழுக்க நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரும். தசை முழுக்க நல்லா இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் எப்போதுமே கிடையாது. ஏதாவது ஒரு சில புத்திகள்ல அவங்க நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஆனால் அதை பயன்படுத்திக்க முடியாது. இல்லை சம்பாரித்தேன், நல்லா தான் சம்பாரித்தேன், ஆனால் அதை சேஃப்டி பண்ண முடியாமல் விட்டுட்டேன் சொல்லுவாங்க. சேஃப்டி பண்ண முடியாமல் விட்டுட்டேன், சுதாரிப்பு இல்லாமல் விட்டுட்டேன், அந்த நேரத்தில் நான் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கணும், பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் சொன்னாங்க, நான் தான் கேட்கல. ஏன் கேட்கல அப்படின்னா அவயோக தசை நடக்குது, கேட்கணுங்கிற எண்ணங்கள் வராது. யோக தசைகள் வரும்போது கேட்கணுங்கிற எண்ணங்கள் வரும். அவயோக தசையில் கேட்கணுங்கிற எண்ணங்களே வராது.
அப்படிங்கிற பாயிண்ட் அங்கே வந்துடுது. அப்போ தசை முழுக்க யோகமாக இருக்கணும்னாலும் கண்டிப்பாக கிரகங்கள் சஷ்டாஷ்டமாக இல்லாமல் இருக்க வேண்டும். தசை முழுக்க அவயோகராகவே இருக்க அமைப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு சில புத்திகளில் நன்மைகள் நடக்கவே செய்யும். ஆனால் அதை கண்டினியூ பண்ண முடியாத நிலைமைக்கு காரணம் ஒன்று, லக்னம் லக்னம் பலமாக இருக்கும்போது பெரிய தோல்வியை சந்திக்க மாட்டாங்க, பரவாயில்லை என்று கடந்து வந்துருவாங்க. லக்னம் லக்னாவை பலமிழந்த அமைப்பில் அவயோக தசையும் நடந்து அதே காலகட்டத்தில் அஷ்டம சனியோ ஏழரை சனியில் இது போன்ற காலங்களில் கடுமையான பாதிப்புகளுக்கு மிகப்பெரிய ஒரு இன்னலுக்கு ஆளாகக்கூடிய தன்மையானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் என்ற சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பிறகு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக ஜாதக நோட்டு எழுதுவதற்கும் தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.